இது உங்கள் Therinchuko வலையொலி. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வானத்தில் ஊதா நிற வானத்தை பார்த்துருப்பீங்க, இரவு நேரத்தில் கருப்பாக இருக்க வானத்தையும் பார்த்துருப்பீங்க, மழை பெஞ்சா சாம்பல் நிறத்துலையும் பார்த்துருப்பீங்க, ஏன் செவ்வானத்தை கூட பார்த்துருப்போம். நம்ம மாலையிலையும் காலையிலையும் வானம் வந்து சில நேரங்களில் செவ்வானமாக தெரியும். ஆனால் பச்சை நிறத்தில் வானத்தை பார்த்துருக்கீங்களா? அதுதான் ஒரு அற்புதமான காட்சி. இது எங்கெங்கெல்லாம் நடக்குது உலகத்தில், எப்போ அதை பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். அறிவியல் காரணங்களையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை பார்க்கலாம். வட துருவத்திலையும் தென் துருவத்திலையும் அங்கேருந்து ஒரு 1000 கிலோமீட்டர் கீழே உள்ள நாடுகளான America, Canada, Netherlands, Finland, Australia போன்ற நாடுகளில் அக்டோபர், டிசம்பர், நவம்பர் மாதங்களில் திடீர்னு வானம் பச்சை நிறத்தில் இருக்கும். பச்சை நிறத்துனா சாதாரண பச்சை நிறம் கிடையாது. அது நல்ல கரும்பச்சை நிறத்துலையும் இளம்பச்சை நிறத்துலையும் வானம் இருக்கும். அந்த வானம் வந்து ஒளி, லேசர் ஒளியை மாதிரி பார்க்கறதுக்கு இருக்கும். ஆனால் அது வந்து திடீர்னு பார்த்தா நல்லா நடனம் ஆடுற மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு ஆடும். இந்த ஒளிக்கு பேர் அந்த பகுதிகளில் அரோரா அப்படின்னு சொல்லி பேர். இது வட துருவத்தில் ஏற்பட்டுச்சுன்னா அரோரா பொரெலியஸ்னும், தென் துருவத்தில் ஏற்பட்டுச்சுன்னா அரோரா ஆஸ்திரேலியான்னு சொல்கிறாங்க. இது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருக்கிறது தான். இதுக்கான காரணத்தை வந்து அறிவியல் காரணங்கள் பல இருக்குது. இதுக்கு லண்டன் மாநகரத்தில் ஒரு பெரிய வானியலாளர் இருந்தார். அவருக்கு பொழுதுபோக்கே வானத்தை பார்த்து என்னென்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லி பார்க்க வேண்டியது, கோள்களை பார்க்க வேண்டியது, நட்சத்திரங்களை பார்க்க வேண்டியது, இதுதான் அவரோட வேலையே. அவர் வந்து தொலைநோக்கியை வச்சுக்கிட்டு எங்கும் இதை மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் 1859ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி இவர் வந்து எப்போதும் போல வானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தார். பார்த்துக்கிட்டு இருக்கப்ப என்ன ஆயிடுச்சுனாக்கா, சூரியனை திடீர்னு பார்க்க ஆரம்பிச்சாரு. அந்த அவர் பார்க்கக்கூடிய நேரத்தில் சூரியன்ல வந்து ஒரு பெரிய நெருப்பு பிழம்பு ஏற்பட்டுச்சு. அவருக்கு தெரியும் இது வந்து அசாதாரணமான ஒரு நிகழ்வு, எப்போதும் சூரியன் இப்படி இருக்காது அப்படிங்கிறது நல்லாவே அவருக்கு தெரியும். உயிர்கள் வாழ்றதற்கும் தாவரங்கள் வாழ்றதுக்கும் பூமி வெளிச்சமா இருக்கிறதுக்கும் இந்த சூரியன் தான் காரணங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட சூரியன்ல திடீர்னு எப்படி இது மாதிரி ஒரு இது தீப்பிழம்பு ஏற்பட்டுச்சு, இதுக்கு காரணம் என்னங்கிறத பத்தி அவர் யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் திடீர்னு பார்த்தா செப்டம்பர் 2ஆம் தேதி லண்டன் மாநகரத்திலையும் நார்த் அமெரிக்கா, வட அமெரிக்கா, இது கனடா, இதே மாதிரி வந்து என்ன என்ன நடந்ததுனாக்க, திடீர்னு வானம் வந்து ரொம்ப பசுமை நிறத்துல பச்சை இருந்துச்சு. அது அப்படியே வெடிச்சு தெறிக்கிற மாதிரி நடனம் ஆடுற மாதிரி இருந்துச்சு. சிகப்பு நிறமாகவும் தெரிஞ்சிச்சு. இதை கண்டு மக்கள்லாம் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அதுவும் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. நகரமே எரிய ஆரம்பிச்சிருச்சா, யாராவது கொளுத்திட்டாங்களா, இல்லை சூரியன் தான் இப்படி தெரியுதா அப்படின்னு பல பல வகையான எண்ணங்கள் மக்கள்கிட்ட ஓடிக்கிட்டு இருந்துச்சு. காவலர்கள், அங்கே உள்ள காவலர்கள்லாம் வந்து மக்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சாங்க. ஏன்னா வந்து இது எதனால ஏற்பட்டுச்சு, உள்ளூருக்குள்ளே எதுவும் தீ வந்துருச்சா பண்ணிடுச்சான்னு சொல்லிட்டு. இந்த காரிங்டன், ரிச்சர்ட் காரிங்டன்கிறவர் இதை முத முதலா வந்து பார்த்து பதிவு செஞ்சதுனால இந்த சூரிய புயலுக்கு காரிங்டன் சூரிய புயல்னு பேரு. அது இங்கே ஏற்படுத்தின அது பூமியில் தாக்கத்தை ஏற்படுத்தின இரவுக்கு வந்து காரிங்டன் நைட்டுன்னு அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இது ஏன் இது மாதிரி ஏற்படுது, சூரியனில் புயல் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன, அதுக்கு அந்த நிகழ்வுகளை பற்றி நம்ம இப்போ தொடர்ந்து பார்ப்போம். சூரியன் ரொம்ப மிக பிரம்மாண்டமானது. அந்த சூரியனோட பிரம்மாண்டத்தை நம்ம விளக்கணும்னா, நம்ம பூமி வந்து 40,000 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள ஒரு மிகப்பெரிய உருண்டை. இந்த மாதிரி உருண்டையை 1,00,000 உருண்டையை சூரியனுக்குள்ள வைக்கலாம் அப்படின்னா சூரியனோட பிரம்மாண்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த மொத்த சூரியனுமே பிளாஸ்மாவா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பிளாஸ்மா அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு இப்போ கொஞ்சம் தெளிவாக சொல்லலான்ட்டு இருக்கேன். பிளாஸ்மாங்கிறது வந்து பொதுவாக எல்லா பொருட்களுமே, பூமியில உள்ள எல்லா பொருட்களுமே திட, திரவ, வாயு இந்த மூணு நிலைமையில தான் இருக்கும். ஒன்று திடமா பொருளாக இருக்கும், திரவ பொருளாக இருக்கும், வாயு பொருளாக இருக்கும். எந்த ஒரு பொருளையுமே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சூடுபடுத்தணும்னா அது என்ன ஆயிரும்னா வாயுவாக மாறிடும். இரும்பு கூட வந்து உங்களுக்கு அதிகமாக சூடுபடுத்தினீங்கன்னா திரவ நிலைக்கு போகும், திருப்பி திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு போகும். அந்த அளவுக்கு சூடுபடுத்துறது மிக மிக கடினம். வந்து அது மாதிரி தான் வந்து மூணு நிலைகள்லாம் இருக்கும். ஆனால் சூரியனில் வந்து பிளாஸ்மாங்கிற ஒரு நிலை இருக்குது. அங்கே என்னன்னா அதோட சூடு தாங்காமல், சூரியனோட இருக்க வெப்ப நிலை தாங்காமல் அணுக்கள் வந்து அப்படியே பிரிஞ்ச நிலையில இருக்கும். அதுக்குள்ளே உள்ள எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் எல்லாம் தனித்தனியாக ஒரு முறையாக சுழலாமல் அது மாதிரி தனித்தனியாக இருக்கும். அந்த நிலைமைக்கு பேர் தான் வந்து பிளாஸ்மா நிலைமைகள்னு பேர். அந்த பிளாஸ்மாவாக கொதிச்சுக்கிட்டு இருக்கணும். அங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, பெரிய அண்டாவில் ஒரு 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 மூட்டை 2 மூட்டை அரிசியை போட்டு பெரிய அண்டாவில் கொதிக்க வச்சாங்கன்னா வந்து மேலே வந்து அப்படியே தெரிச்சு தெரிச்சு வரும் பாருங்க கொதிக்கும் போது. அந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அங்கே தான் திடீர்னு சொல்லி இந்த அதிக வெப்பநிலை ஏற்படுறதுனாலயோ வேற எதுனாலயோ பெரிய தீப்பிழம்பு ஏற்படுது. அந்த தீப்பிழம்புன்னா சாதாரண தீப்பிழம்பு கிடையாது. அதோட அளவுக்கு ஒப்பிடும்போது இது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய தீப்பிழம்பு. கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் 2000 கிலோமீட்டர் உயரத்துக்கு இருக்கலாம். ஏன்னா இப்போ இந்த காரிங்டன் பார்த்துக்கிட்டு இருந்தார்ல, அவர் பார்த்துக்கிட்டு இருந்த தீப்பிழம்பு பிற்காலத்தில் அது எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு கண்டுபிடிச்சாங்க. அதை வச்சு கணிக்கும் போது அதோட அளவு வந்து ரொம்ப ரொம்ப பெரியது. அந்த தீப்பிழம்பு ஏற்பட்டப்போ, அந்த அந்த புயல் ஏற்பட்டப்ப 2 லட்சம் கிலோமீட்டர் உயரத்துக்கு வந்து அந்த தீப்பிழம்பு ஒளி வந்துச்சான். 2 லட்சம் கிலோமீட்டர்னா எவ்வளவு உயரம் பாருங்க. ஏன்னா பூமிக்கு சூரியனுக்கு இடையில உள்ள தூரம் வந்து 15 கோடி கிலோமீட்டர். அந்த 15 கோடி கிலோமீட்டர்ல இந்த 2 லட்சம் கிலோமீட்டர் உயரத்துக்கு அந்த தீப்பிழம்பு ஏற்பட்டிருக்கு. அந்த தீப்பிழம்பு வந்து எலக்ட்ரானாவும் புரோட்டானாவும் இருந்து அது அப்படியே வந்து பூமிக்கு வந்து சேர்ந்திருக்கு. அப்படியே வந்து சேரும்போது பூமியில உள்ள காந்த சக்தியினால அது வந்து பிரதிபலிக்கப்பட்டு அங்க உள்ள அணுக்கள்னால பிரதிபலிக்கப்பட்டு தான் இந்த பச்சை நிறமும் சிவப்பு நிறமும் தோன்றியிருக்கிறது. இதுதான் முக்கிய காரணமா வந்து அறிஞர்கள் சொல்றாங்க. சூரியன்ல இந்த மாதிரி ஒரு பெரிய தீப்புயல் ஏற்பட்டோடனே வந்து எலக்ட்ரான்களும் புரோட்டான்களும் டன் கணக்கில் வெளியில விடுது. அந்த எலக்ட்ரான்களும் புரோட்டான்களும் பொதுவாக உங்களுக்கு தெரியும், எலக்ட்ரான்களும் புரோட்டான்களும் ஒளியின் வேகத்துக்கு கொஞ்சம் சற்று குறைவாக பயணம் செய்யும். அப்படி பயணம் செஞ்சு ஒரு நாள் 2 நாள்ல பூமியை வந்து அடையுது. பூமி ஏற்கனவே வந்து ஒரு புவிக்காந்த சக்தியினால வந்து சூழப்பட்டிருக்கும். அதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த புவிகாந்த சக்தி மேலே படும்போது இது அதை தாண்டி நம்ம பூமிக்குள்ளே வந்து வர முடியாது. ஏன்னா அவ்வளவு எலக்ட்ரானும் புரோட்டானும் நம்மளை வந்து தாக்குனுச்சுன்னா நம்மளால தாங்க முடியாது. அந்த புவிகாந்தம் வந்து நம்மளை அதுலேருந்து பாதுகாக்குது. அப்படி புவிகாந்தத்தில் மோதும் போது துருவ பகுதிகளில் என்ன ஆகுது, அது வந்து ஆக்சிஜன், நைட்ரஜன் இது மேலே பட்டு ஒளிரும் போது, ஆக்சிஜன் ஒளிரும் போது பச்சை நிறமாகவும் சிவப்பு நிறமாகவும் அது தென்படுது. இதை நம்ம ஏற்கனவே நல்லாவே பார்த்தோம். அதனால தான் வந்து வட துருவத்தில் வந்து நடனம் ஆடுது. ஏன் நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏன் வந்து பூமியோட மற்ற பகுதிகளில் இது காணப்படலை, வட துருவத்திலையும் தென் துருவத்திலையும் தான் இது தெரியுது அப்படின்னாக்க, வட துருவத்திலையும் தென் துருவத்திலையும் காந்த சக்தி வந்து புவியோட காந்த சக்தி வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். அதனால வந்து இது அங்கே நிறையா வந்து கண்ணில் தென்படுது. இங்கேயும் ஏற்படும், ஆனால் பச்சை நிறத்துல சிவப்பு நிறத்துல தெரியாது. அது அங்கே வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதுனால அங்கே வந்து பச்சை நிறத்துல இது தெரியுது. இதுதான் வந்து 20 ஆண்டுகள் கழிச்சு தான் இதை கண்டுபிடிச்சாங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சு நிரூபிச்சாங்க அப்படின்னாக்க, இந்த சூரிய புயல் வந்து பூமியில வந்து தாக்கத்தை பச்சை நிறமா நடனமா அது எப்படி தெரியுது அப்படிங்கிறத பத்தி நீண்ட காலமாகவே கேள்வியாகவே இருந்துச்சு. அவர் காரிங்டன் இதை பார்த்தாலும் இதற்கான காரணத்தை அவரால் கண்டுபிடிக்க முடியல. அன்றைய காலத்தில் அவருக்கு உள்ள கருவிகள் அதெல்லாம் வந்து மிக குறைவு, அதனால அவரால் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கு பிறகு 20 ஆண்டுகள் கழிச்சு 1870ல Norway நாட்டில் ஒரு அறிஞர் இருந்தார். அவரோட பேர் வந்து கிறிஸ்டன் பிரிக்லாண்டு. அவர் என்ன செஞ்சாருன்னா, பூமியை மாதிரியே ஒரு உருண்டை செஞ்சு அதுக்கு மின்காந்த சக்தி எல்லாம் வர மாதிரி வச்சு அதுல எலக்ட்ரான்களையும் புரோட்டான்களையும் சூரியன்லேருந்து வர மாதிரி வச்சு பார்த்தாரு. அப்படி பார்க்கையில தான் தெரிஞ்சிச்சு, அதே மாதிரி அந்த உருண்டையில பச்சை கலர்லையும் வந்து சிவப்பு கலர்லையும் வந்து ஒளிகள் பிரதிபலிச்சிச்சு. இதை வச்சுதான் முடிவு பண்ணாங்க சூரியன்லேருந்து என்ன பொருள் வருது, அது எப்படி வந்து புவிகாந்தத்துல தாக்கி அதுல வந்து நிறமா மாறுது அப்படிங்கிறத பத்தி இவர் தான் விவரிச்சாரு. இதுக்கு பிறகுதான் இதோட உண்மையே தெரிய வந்துச்சு. சூரிய ஒளி பட்டோன்னா பல நிறங்கள்ல வந்து அது தெரியுது அப்படிங்கிறத பத்தி அது தனியாக இன்னொரு காணொலியில பார்ப்போம். இப்போ நவீன உலகத்துல இந்த சூரிய புயல் எப்போ ஏற்படுது, அது ஏற்படுறது எந்த இடத்துல ஏற்படுது, ஏற்படும் போது அது பூமியை நோக்கி இருக்கா இல்லையா, பூமியை நோக்கி இருந்தால் அது பூமியில எப்போ வந்து அடையும் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவாக கருவிகளை வச்சு நிறையவே கண்டுபிடிச்சிடுறாங்க. ரொம்ப எளிதாக இன்னைக்கு வந்து நம்மளால என்னைக்கு வந்து இந்த சூரிய புயல் ஏற்பட்டுச்சு, அது வந்து அரோரா நடனமா வட துருவத்திலையும் தென் துருவத்திலையும் எப்படி தெரியும் அப்படிங்கிறத வந்து முன்னாலேயே கணிச்சிடுறாங்க. எப்படி இப்போ வந்து புயல் வந்து வங்கக்கடல்ல இருக்குது, அது நகருது, வடக்கு நோக்கி நகருது, தெற்கு நோக்கி நகருதுன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி இந்த சூரிய புயலையும் அதை கணிச்சு எப்போ வந்து அரோரா நடனம் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து முன்னாடியே கணிச்சிடுறாங்க. இதுக்குன்னே சில நிறுவனங்கள் இருக்குது அமெரிக்காவில். அது நாசாங்கிற ஒரு நிறுவனம், NOAAங்கிற ஒரு நிறுவனம். இவங்க வந்து 1995லேருந்தே சூரியனை ரொம்ப கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கே ஏற்படக்கூடிய இது மாதிரி புயல்களையும் முன்னாடியே கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ வந்து ஒரு தொலைநோக்கி 1995லேருந்தே ஒரு தொலைநோக்கி வந்து சூரியனை பார்த்துக்கிட்டே இருக்குது. அதோட வேலையே வந்து சூரியனில் ஏதாவது புயல் ஏற்படுதா என்னங்கிறத வந்து கண்காணிக்கிறது தான் இதோட வேலையே. அப்புறம் SDOங்கிற இன்னொரு தொலைநோக்கி இருக்குது. அது சூரியனை எப்போதும் ஒவ்வொரு நிமிடமும் படம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த படத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் எந்த இடத்துல வந்து சூரிய புயல் வருது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சூரிய புயலுக்கு மட்டும் இல்லாமல் பல ஆராய்ச்சிகளுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி இப்போ நவீன காலங்களில் எப்பப்போ என்னென்ன நடக்குதுங்கிறத தெளிவாகவே கண்டுபிடிச்சி முன்னாலேயே அறிவிச்சிடுறாங்க. அதை வச்சுக்கிட்டு பல நாட்டு மக்களும் வந்து வடதுருவத்துக்கு போய் வட துருவத்திற்கு பக்கத்தில் உள்ள நாடுகளுக்கு போய் அங்கேயே தங்கி இருந்து இதை இரவுல கண்டுகளிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில இருந்தோ இந்தியாவில இருந்தோ வேற எங்க பகுதியில இருந்தோ எங்கேயுமே போய் அதை பார்க்க, அப்படி பார்க்கணுன்னாக்கா நீங்க அந்த ஊருக்கு தான் போய் பார்க்கணும். ஆனால் நவீன காலத்துல இப்போ வந்து யூடியூப்லையும் மற்றபடி தொலைக்காட்சிகள்லையும் இதை வந்து நீங்க நேரடியாக அந்த நிகழ்வை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கு. அதற்குன்னே தனியாக வந்து யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்குது, அதை வச்சு நம்ம பார்க்க முடியும். சரி, பொதுவாக வந்து இந்த இது வந்து எங்கெங்கே தென்படும் அப்படின்னாக்க வட அமெரிக்கா நாடுகளை, வட America, Canada, Norway, Finland, Australia, இது போன்ற ரோம், அது போன்ற நாடுகளில் வந்து நல்லாவே தெரியும். வட துருவத்திலேருந்து கீழே 1500 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள நாடுகளில் எதில் வேணாலும் இது தெரியும். அதுவும் வந்து இது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுது, எவ்வளவு புயல் ஏற்பட்டிருக்கு, அதை பொறுத்து அது வந்து நல்ல பளிச்சுன்னு தெரியும். மணிக்கணக்கில் இல்லை இரவு முழுக்க நேரம் முழுக்க கூட அது தெரியும். அங்கே மட்டும்தான் ஏன் தெரியுதுங்கிறதுக்கு வட துருவத்துக்கு பக்கத்துல தான் வந்து காந்த புயல், இது காந்த சக்தி இருக்குது, அது மேலே படுறதுனால தான் அங்கே தெரியுது. நம்ம பகுதிகளில் அது தெரியும். நம்ம பகுதியில் தெரிய மாட்டேங்குது, நடக்குது, ஆனால் அது வந்து நம்ம குறைந்த அளவில் இருக்கிறதுனால நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இப்போ சமீபத்தில் இந்த அரோரா நடனம் வந்து ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டுச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நவம்பர் 13ஆம் தேதி சூரியனில் இதே மாதிரி ஒரு புயல் ஏற்பட்டுச்சு. அந்த புயல் வந்து வடதுருவத்தை எப்போ வந்து அடையும் என்னங்கிறத முன்னாடியே கணிச்சு சொல்லிட்டாங்க. வடதுருவ நாடுகளான நார்வே, கனடா போன்ற நாடுகள்லையும் ஆஸ்திரேலியாவிலையும் இது தெரியும் அப்படின்னு சொல்லி முன்னாலேயே கணிச்சு அதை வந்து பிரபலமாக எல்லா தொலைக்காட்சியிலையும் இது பண்ணாங்க. நான் இது பிரபலமான செய்தியாக அது மாறிடுச்சு. அதனால இது வந்து அரோரா நடனம் இப்போ வந்து பிரபலமான செய்தியாக எங்கும் பரவிக்கிட்டு இருக்கு. நீங்கள் தொடர்ந்து பல இது செய்திகளை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்போ அரோரா நடனம் வருதுன்னு கண்டுபிடிச்சு அப்போ வந்து யூடியூப்ல சில சேனல்கள் இருக்குது. அந்த சேனலில் நீங்கள் வந்து நேரடி காட்சிகளை அனுப்புகிறாங்க, அதை வச்சு நீங்கள் பார்த்து அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு. இந்த அற்புதமான காட்சியை நீங்கள் வந்து இப்போ நேராக போய் பார்க்க முடியாதவங்க வந்து யூடியூப்ல சில சேனல்கள் இருக்குது, அதில் போய் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து Aurora Max, space weather live இது போன்ற சேனல்களில் நீங்கள் வந்து நேரடியாக போட்டு கண்டுகளிக்கலாம். சூரியனில் இந்த தீப்புயல் ஏற்பட்டாலும் இங்கே வந்து அரோரா நடந்தாலும் சில நேரங்களில் நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அந்த அரோராவின் அளவு வந்து மிக குறைவாக இருக்கும். நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய அளவு இல்லாத அளவுக்கு சிறிய அளவில் இருக்கலாம். மேலும் வந்து மேகமூட்டமாகவும் மழை, பனி போன்ற மேகமூட்டங்களும் இருந்துச்சுன்னா இந்த அரோராவை வந்து நம்ம நேரடியாக பார்க்க முடியாது. நம்ம எப்படியும் பார்க்க போகிறதில்ல. அந்த இது வட துருவத்துக்கு அருகில் இருக்க நாடுகளும் பார்க்க முடியாது. சில காலங்களில் மட்டும்தான் இது தெரியும். வானம் சுத்தமாக தெளிவாக இருக்கும்போது மட்டும்தான் இது தெளிவாக தெரியும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஆர்வத்தை தூண்டக்கூடியதாகவும் உங்கள் நிறைய தகவல்களை தெரிஞ்சக்கூடியதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்தையும் தெளிவாக சொல்லுங்கள். நீங்கள் ஏற்கனவே இதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட அனுபவம் என்னன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.